மிதுன ராசி அன்பர்களே, இன்று இருபத்து மூன்று நவம்பர் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து மற்றும் கிழமை ஞாயிற்றுக்கிழமை ஆகும். ஞாயிற்றுக்கிழமை என்பது வெறுமனே விடுமுறை நாள் அல்ல. வேத ஜோதிடத்தில் ஞாயிற்றுக்கிழமை ஆத்மாவின் நாள். இது தந்தையின் நாள். இது அகந்தை மற்றும் தன்னம்பிக்கையின் நாள். இன்றைய நாளின் உள்ளிடை ஆற்றல் அக்னியின் ஆற்றல் ஆகும். அதாவது நீங்கள் என்ன செய்தாலும் அதில் மிகுந்த வீரியம் இருக்கும். நீங்கள் சோர்வடைந்து உட்கார மாட்டீர்கள். இன்றைய திதி மிகவும் சக்தி வாய்ந்தது. இது சுக்லபட்சத்தின் திருத்திய திதி. திருதியை திதியை நாம் ஜெயா திதி என்று அழைக்கிறோம். ஜெயா என்னால் வெற்றி. இந்த திதி தாய் கௌரியுடன் தொடர்புடையது மற்றும் பலத்தின் அடையாளமாகும். கடந்த சில நாட்களாக நீங்கள் சோர்வாகவோ அல்லது தோல்வி அடைந்ததாகவோ உணர்ந்திருந்தால் திருதியை திதியின் ஆற்றல் உங்களை நிமிர்ந்து நிற்க உதவும். இந்த திதி சொல்லுகிறது, முயற்சி செய்யுங்கள், பலன் கிடைக்கும். மாலை ஏழு மணி இருபத்தி ஐந்து நிமிடம் வரை இந்த திதி நீடிக்கும். இப்பொழுது இன்றைய மிக முக்கியமான பகுதியை பற்றி பேசுவோம். அதுதான் இன்றைய நட்சத்திரம். இந்த சந்திரன் மூலம் நட்சத்திரத்துல சஞ்சாரம் செய்கிறாரு. என் நண்பர்களே, இதை மிகவும் கவனமாக கேட்டு புரிந்து கொள்ளுங்கள். ஏனென்றால் இன்றைய முழு பலனும் இந்த ஒரு புள்ளியை சார்ந்துள்ளது. மூலம் என்றால் வேர். இது கண்டமூல நட்சத்திரம். இதன் அதிபதி கேது ஆவார் மற்றும் இதன் தெய்வம் நிருதி. மூல நட்சத்திரத்தின் ஆற்றல் மிகவும் கூர்மையானது. இந்த நட்சத்திரம் உங்கள் வாழ்க்கையில அழுகி போன விஷயங்களை வேரோடு பிடுங்கி எரிய விரும்புகிறது. அது கெட்ட பழக்கமோ, விஷத்தன்மை வாய்ந்த உறவோ, டாக்ஸிக் ரிலேஷன்ஷிப் அல்லது உங்கள் மனதின் பயமோ எதுவாக இருந்தாலும். இன்று ஞாயிற்றுக்கிழமை மற்றும் நட்சத்திரம் மூலம் என்பதால் இந்த கலவை சற்று வெடிக்கும் தன்மையுடன் இருக்கக்கூடும். இன்று உங்கள் இயல்பில் ஆக்ரோஷம் வரலாம். போதும், இனிமேல் சகித்துக் கொள்ள முடியாது, இன்றுக்கு ஒரு முடிவு தெரிந்தே ஆக வேண்டும் என்று உங்களுக்கு தோன்றலாம். ஆனால் கவனமாக இருங்கள். மூலம் நட்சத்திரம் சிந்திக்காமல் எடுக்கப்படும் முடிவுகளுக்கு தண்டனையையும் அளிக்கிறது. இன்று நண்பகல் பன்னிரண்டு மணி எட்டு நிமிடம் வரை திருதி யோகம் உள்ளது. திருதி என்றால் பொறுமை மற்றும் நிலைத்தன்மை. இது காலை நேரத்தை மிகவும் சுபமாக ஆக்குகிறது. உங்களுக்கு கவனம் தேவைப்படும் எந்த வேலையை செய்ய வேண்டியிருந்தாலும், உதாரணமாக படிப்பு, ஆராய்ச்சி அல்லது முக்கியமான மின்னஞ்சலை வரைவது, டிராஃப்ட், அதை நண்பகல் பன்னிரண்டு மணிக்கு முன் முடித்து விடுங்கள். ஏன்னா பன்னிரண்டு மணிக்கு மேல் சூல யோகம் தொடங்கும். பேரிலேயே தெளிவாகிறது. சூலம் எனால் முள் அல்லது வலி. நண்பகலுக்கு பிறகான நேரம் வாக்குவாதங்களுக்கு நல்லதல்ல. ஒரு சிறிய விஷயம் குத்தி பெரிய வடிவத்தை எடுக்கலாம். இன்று கரகரணம் உள்ளது. இது உழைப்பு மற்றும் ஆண்மையின் கடின உழைப்பின் அடையாளம். இன்றைய சுப முகூர்த்தங்களை பற்றி பேசினால், அபிஜித் முகூர்த்தம் இன்றைக்கு காலை பதினொன்று மணி ஐம்பத்தி ஒன்று வினாடி முதல் நண்பகல் பன்னிரண்டு மணி முப்பத்து நான்கு வினாடி வரை உள்ளது. இது பகவான் விஷ்ணுவின் நேரம். இந்த நேரத்தில் செய்யப்படும் எந்த சுப காரியமும் தோல்வி அடைவதில்லை. மிகவும் நல்ல செய்தி என்னவென்றால், இன்று காலை ஆறு மணி ஐம்பது நிமிடம் முதல் நாள் முழுவதும் அதாவது மாலை ஏழு மணி இருபத்தி ஏழு நிமிடம் வரை சர்வார்த்த சித்தி யோகம் நிலவுகிறது. இது ஒரு சித்தி யோகம். அதாவது நட்சத்திரம் கடினமானதாக இருந்தாலும் இந்த யோகம் உங்கள் உழைப்பை வீணாக்க விடாது. ஆனால் நாம் இராகு காலத்தை பற்றி கவனமாக இருக்க வேண்டும். இது இன்னைக்கு மாலை நாலு மணி பதினைந்து நிமிஷம் முதல் ஐந்து மணி முப்பத்தாறு நிமிஷம் வரை இருக்கும். இந்த ஒன்றரை மணி நேரத்தில் தயவு செய்து எந்த ஒரு புதிய ஒப்பந்தத்திலும் கையெழுத்திட வேண்டாம். புதிய வாகனம் எதையும் வாங்க வேண்டாம் மற்றும் யாரிடமும் விவாதத்தை தொடங்க வேண்டாம். ஆகையால் பஞ்சாங்கத்தின் குறிப்பு தெளிவானது. ஆற்றல் நிறைய உள்ளது, ஆனால் பாதை கரடுமுரடானது. எச்சரிக்கையுடன் நடந்தால் வெகு தூரம் செல்வீர்கள். இப்போது நாம் குறிப்பாக மிதுன லக்னத்தை உற்று நோக்குவோம். நீங்கள் மிதுன லக்னத்தில் பிறந்திருந்தால் நீங்கள் வாயு தத்துவத்தின் ஒரு நபர். உங்கள் அதிபதி புதன். நீங்கள் தர்க்கம், புத்திசாலித்தனம் மற்றும் தகவல் தொடர்புகளில் சிறந்தவர். நீங்கள் எல்லாவற்றிற்கும் காரணத்தை அறிய விரும்புகிறீர்கள். ஆனால் இன்னைக்கு இன்றைய வானியல் நிலை உங்கள் இயல்புக்கு சற்று முரணாக உள்ளது. இந்த சந்திரன், அது உங்கள் மனம் மற்றும் உணர்ச்சிகளின் காரகன், உங்கள் ஏழாவது வீட்டில், அதுவும் தனுசு ராசியில் அமர்ந்திருக்கிறார். மிதுனமும் தனுசும் ஒன்றுக்கொன்று நேர் எதிரே இருக்கின்றன. மிதுனம் சொல்கிறது நான் சிந்திக்கிறேன் மற்றும் தனுசு சொல்கிறது நான் நம்புகிறேன். இன்னைக்கு உங்கள் மூளைக்கும் உங்கள் இதயத்துக்கும் இடையே ஒரு இழுபறி இருக்கும். ஏழாவது வீடு மற்றவர்களின் வீடு. உங்கள் வாழ்க்கை துணை, உங்கள் தொழில் கூட்டாளி மற்றும் இன்று நீங்கள் சந்திக்கும் ஒவ்வொரு நபரும். சந்திரன் இங்கே வரும்பொழுது நமது மனநிலை நம் கைகளில் இருப்பதில்லை. நமது மனநிலை எதிரில் இருப்பவரின் நடத்தையை பொறுத்து அமைகிறது. எதிரில் இருப்பவர் சிரித்தால் நாம் மகிழ்ச்சி அடைகிறோம். அவர் அலட்சியப்படுத்தினால நாம் துக்கம் அடைகிறோம். இது உணர்ச்சி சார்ந்த சார்பு நிலை, எமோஷனல் டிபெண்டன்சி என்று அழைக்கப்படுகிறது. இன்னைக்கு நீங்கள் இதை பற்றி ரொம்ப கவனமா இருக்க வேண்டும். மேலும் இன்றைய ஆட்டத்தில் பெரிய வீரர்களாக இருக்கும் மற்ற கிரகங்களை பார்ப்போம். சனி உங்கள் பத்தாவது வீட்டில் வக்ரம் அடைந்து அமர்ந்திருக்கிறார். வியாழன் உங்கள் இரண்டாவது வீட்டில் வக்ரமாகவும் உச்சமாகவும் இருக்கிறார். சூரியன் உங்கள் ஆறாவது வீட்டில் விருச்சிக ராசியில் மிக வலுவான நிலையில் இருக்கிறார் மற்றும் கேது உங்கள் ஐந்தாவது வீட்டில் இருக்கிறார். இந்த கிரகங்களின் வலை இன்று உங்கள் வாழ்க்கையின் ஒவ்வொரு அம்சத்தையும் எவ்வாறு பாதிக்கும்? வாருங்கள், ஒவ்வொன்றாக விரிவாக புரிந்து கொள்வோம். முதலில் உங்கள் மனதிலிருந்து ஆரம்பிப்போம். இந்த மனம் சற்று குமட்டல் ஏற்படுத்தும் நிலையில் இருக்கலாம். உடல் ரீதியாக அல்ல, மன ரீதியாக. சந்திரன் மூல நட்சத்திரத்தில் இருப்பதால் மற்றும் மூல நட்சத்திரத்தின் அதிபதி கேது என்பதால் இன்றைக்கு உங்களை நீங்கள் மிகவும் தீர்ப்பு அளிப்பவராக, ஜட்ஜ்மெண்டல் காண்பீர்கள். இன்னைக்கு நீங்கள் யாரை சந்தித்தாலும் அவர்களை பற்றி மிகவும் ஆழமாக சிந்திப்பீர்கள். இவர் ஏன் இப்படி சொன்னாரு? இதுக்கு பின்னால் என்ன சூழ்ச்சி உள்ளது?
அளவுக்கு அதிகமான சிந்தனை, ஓவர் திங்கிங் பிரச்சனை இன்னைக்கு உச்சத்தில் இருக்கக்கூடும். மக்கள் உங்களை புரிந்து கொள்ளவில்லை என்று உங்களுக்கு தோன்றலாம். ஒரு விசித்திரமான வெற்றிடம் உணரப்படலாம். இன்று நீங்கள் சாட்சி நிலையில் இருக்க வேண்டும் என்பது எனது பரிந்துரை. அதாவது உங்கள் எண்ணங்களை நீங்கள் வேறொருவரின் எண்ணங்களை பார்ப்பது போல பாருங்கள். இந்த உணர்ச்சி வசப்பட்டு எந்த பெரிய முடிவையும் எடுக்க வேண்டாம். ஏனென்றால் கேதுவின் தாக்கம் உங்களை குழப்பமடைய செய்யலாம். இன்னைக்கு உங்கள் உள்ளுணர்வு, இன்ட்யூஷன் மிகவும் வலுவாக உள்ளது. ஆனால் உங்க பயமும் அதே அளவுக்கு வலுவாக உள்ளது. பயத்தை அல்ல, உள்ளுணர்வை தேர்வு செய்யுங்கள். இப்ப உங்கள் தொழில் துறையை பத்தி பார்ப்போம். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு சனி பகவான் பத்தாவது வீட்டுல வக்கரமாக இருக்கிறார். இதன் பொருள் மீண்டும் தொடக்கம், ரீவைண்ட். இன்றைக்கு அலுவலகத்துல நீங்க முடிந்து விட்டது என்று நினைத்த ஏதோ ஒரு பிரச்சனை மீண்டும் எழலாம். அந்த மூன்று மாதங்களுக்கு முந்தைய திட்டம் எங்கு சென்றது என்று உங்கள் உயர் அதிகாரி உங்களை கேட்கலாம். ஆனால் கவலைப்பட தேவையில்லை. ஏன்? ஏன்னா சூரியன் உங்கள் ஆறாவது வீட்டில் அமர்ந்திருக்கிறாரு. ஆறாவது வீடு சேவை, நோய் மற்றும் எதிரியை குறிக்கும். சூரியன் இங்கே இருக்கும் பொழுது எதிரிகள் தளர்ந்து போவார்கள். இன்னைக்கு உங்க வேலை செய்யும் வேகம் மற்றும் உங்கள் கவனம் மிகவும் ஆக்ரோஷமாக இருக்கும். உங்கள் எதிரிகள் வெறுமனே பார்த்து கொண்டுதான் இருப்பார்கள். இன்னும் ஏதேனும் சந்திப்பு, மீட்டிங் இருந்தால் உங்கள் தயாரிப்பை முழுமையாக வைத்துக் கொள்ளுங்கள். உங்கள் தர்க்கங்களால் நீங்கள் அனைவரையும் அமைதிப்படுத்தி விடுவீர்கள். ஒரே ஒரு எச்சரிக்கை, மூல நட்சத்திரத்தின் சந்திரன் உங்கள் பேச்சில் சற்று கடுமையை தரலாம். உண்மையை பேசுங்கள், ஆனால் கசப்பான உண்மைகளை இன்னும் பேசுவதை தவிர்க்கவும். இராஜதந்திரம், பச்ச டிப்ளோமசி இன்னும் மிகவும் அவசியம். வியாபாரிகளுக்கு இன்றைய நாள் அதிக ஆபத்து, அதிக வெகுமதி, ஹை ரிஸ்க் ஹை ரிவார்டு கொண்டது. சந்திரன் உங்கள் ஏழாவது வீட்டில் இருக்கிறார் மற்றும் சர்வார்த்த சித்தி யோகம் நிலவுகிறது. இன்னைக்கு புதிய வாடிக்கையாளர்களுடன் இணைவதற்கு மிக நல்ல நாள். குறிப்பாக உங்கள் வேலை வெளிநாடு, இறக்குமதி, ஏற்றுமதி அல்லது ஏதேனும் ஆலோசனை சேவையுடன் கன்சல்டன்சி தொடர்புடையதாக இருந்தால். கேதுவும் மூல நட்சத்திரமும் எல்லைகளை உடைக்கும் வேலையை செய்கின்றன. எனவே இன்று நீங்கள் உங்கள் ஆறுதல் மண்டலத்தை, கம்ஃபர்ட் ஜோன் விட்டு வெளியே வந்து ஒரு ஒப்பந்தத்தை செய்யலாம். பண விஷயத்துல நிலைமை சற்று சிக்கலானது. வியாழன் இரண்டாவது வீட்டில் இருக்கிறாரு. இது ரொம்ப ரொம்ப சுபமானது. பணம் வரும், ஒருவேளை நல்ல அளவில் வரலாம். ஆனால் சூரியன் ஆறாவது வீட்டில் இருப்பதாலும் மற்றும் சந்திரன் பாதிக்கப்பட்டிருப்பதாலும் மருத்துவச் செலவுகள் அல்லது ஏதேனும் இயந்திரம் பழுதடைவதால் செலவு ஏற்படலாம். இன்று யாருக்கும் கடன் கொடுக்கும் தவறை செய்யாதீர்கள். வக்ர சனி மற்றும் கேதுவின் நட்சத்திரம் இன்னைக்கு கொடுக்கப்பட்ட பணம் மீண்டும் வருவது மிகவும் கடினம் அல்லது திரும்பவே வராது என்று சுட்டிக்காட்டுகிறது. இப்பொழுது நான் நம் சமூகத்தின் அந்த தூணை பற்றி பேச விரும்புகிறேன். அவர்கள் மற்றவர்களின் வாழ்க்கை சீராக நடப்பதற்காக தங்கள் விடுமுறையை தியாகம் செய்கிறார்கள். நமது தாய்மார்கள், சகோதரிகள் மற்றும் இல்லத்தரசிகள். மிதுன லக்ன இல்லத்தரசிகளுக்கு இன்றைய நாள் ஒரு சிறப்பு செய்தியை கொண்டு வந்துள்ளது. பாருங்கள், நீங்கள் வீட்டின் மய அச்சு தூரி ஆவீர்கள். இன்னும் சந்திரன் மூல நட்சத்திரத்தில் இருக்கிறாரு. நான் முன்பே சொன்னது போல மூலம் என்ன வேர். இன்னைக்கு உங்கள் வேலை சமைப்பது அல்லது சுத்தம் செய்வது மட்டுமல்ல, ஒட்டுமொத்த குடும்பத்தையும் வேர் ஊன்றி ஜெடட் வைத்திருப்பதுதான் என்று நீங்கள் உணர்வீர்கள். சனி பகவான் பத்தாவது வீட்டில் அமர்ந்து உங்கள் நான்காவது வீடு, அதாவது வீட்டின் மீது நேரடி பார்வையை செலுத்துகிறார். இதன் பொருள், இன்னைக்கு வீட்டு வேலைகளில் உங்களுக்கு சோர்வு உணரப்படலாம். வேலைகள் முடிவே இல்லாமல் தொடர்வது போல உங்களுக்கு தோன்றலாம். சூரியன் ஆறாவது வீட்டில் வலுவாக இருப்பதால் இன்னைக்கு உங்கள் வீட்டின் மேலாண்மையில் நீங்கள் மிகவும் கண்டிப்பாக இருப்பீர்கள். வீட்டில் ஏதேனும் உதவியாளர் இருந்தால் இன்னைக்கு அவர்களோட சிறிது சலசலப்பு ஏற்படலாம் அல்லது அவர்கள் விடுப்பில் செல்லலாம். இதனால் மொத்த சுமையும் உங்கள் மீது விழலாம். இன்னைக்கு உங்களுக்கு வீட்டின் ஆழமான சுத்தம், டீப் கிளீனிங் செய்ய மனம் வரும். மூல நட்சத்திரம் வேரை குறிக்கிறது. எனவே இன்று நீங்கள் மாதக்கணக்கில் கிடந்த வீட்டின் மூலைகளை சுத்தம் செய்வீர்கள் அல்லது ஏதேனும் பழைய பெட்டி அல்லது அலமாரியை சரி செய்வீர்கள். இது மிகவும் நல்லது. ஏன்னா வீட்டின் குப்பைகளை அகற்றுவதால் இன்னைக்கு உங்கள் மனதின் குப்பைகளும் அகன்றுவிடும். உணர்ச்சி ரீதியாக இன்னும் சந்திரன் ஏழாவது வீட்டில் இருக்கிறார். உங்கள் முழு கவனமும் உங்கள் கணவர் மீது இருக்கும். ஆனால் கவனமாக இருங்கள். மூல நட்சத்திரத்தின் ஆற்றல் சற்று கூர்மையானது. நாள் முழுவதும் நீங்கள் வீட்டை நிர்வகிப்பதில் உழைக்கலாம். ஆனால் மாலையில் கணவர் வீட்டிற்கு வரும்பொழுது நீங்கள் எதிர்பார்த்த பாராட்டுகள் உங்களுக்கு கிடைக்காமல் போகலாம். இதனால் மனதில் ஒரு சோகம் அல்லது திடீர் கோபம் வரலாம். எனவே இன்று உங்கள் மகிழ்ச்சியின் சாவியை மற்றவரின் சட்டை பையில் வைக்காதீர்கள். எதிர்பார்ப்புகளை குறைத்துக் கொள்ளுங்கள். இன்று நீங்கள் செய்யும் எந்த சேவையையும் கடவுளின் சேவையாக கருதி செய்யுங்கள், பாராட்டுகளை பெறுவதற்காக அல்ல. இரண்டாவது வீட்டில் அமர்ந்திருக்கும் வியாழன் இன்னைக்கு நீங்கள் சமையலறையில் மிகவும் சுவையான மற்றும் சாத்வீக உணவை சமைக்கலாம் என்பதை காட்டுகிறது. இன்னும் குடும்பத்துக்கு உணவளிப்பதில் உங்களுக்கு ஒரு தனிப்பட்ட ஆறுதல் கிடைக்கும். ஒரே ஒரு விஷயத்துல கவனம் செலுத்துங்கள். வேலைப்பளுவில் உங்கள் உணவை த தவிர்க்காதீர்கள். மிதுன லக்னம் பெண்களுக்கு பெரும்பாலும் வேலை காரணமாக சரியான நேரத்தில் சாப்பிடாத பழக்கம் இருக்கும்.
இன்றைக்கு ஆறாவது வீட்டுல சூரியன் வயிற்று பிரச்சனைகளை தரலாம். தயவு செய்து உங்கள் ஆரோக்கியத்துக்கு முன்னுரிமை கொடுங்கள். இன்னைக்கு ஒரு சிறப்பு குறிப்பு, இன்னைக்கு வீட்டின் பிரதான வாசலை சுத்தமாக வைத்திருங்கள் மற்றும் மாலையில் அங்கே ஒரு நறுமணம் உள்ள ஊதுபத்தியை, அகர்பத்தி அவசியம் ஏற்றுங்கள். இது மூல நட்சத்திரத்தின் எதிர்மறையை வீட்டுக்குள் நுழைய விடாமல் தடுக்கும். இப்போது முன்னேறி காதல் மற்றும் திருமண வாழ்க்கையும் பத்தி பேசுவோம். நண்பர்களே, அதுக்கு இந்த இது இன்றைய ராசி பலன் ரொம்ப ரொம்ப உணர்வுபூர்வமான பகுதி. நான் ரொம்ப கவனமா கேளுங்க. திருமணமானவர்களுக்கு என்ன, சந்திரன் உங்க ஏழாவது வீட்டுல இருக்கிறாரு. இது நல்லதுன்னு நீங்க நினைக்கலாம். இல்ல, அவசியம் இல்ல. ஏனேன்னா இது மூல நட்சத்திரத்தின் சந்திரன். இன்னைக்கு உங்க வாழ்க்கை துணையின் நடத்தை உங்களுக்கு புரியாமல் போகலாம். அவர்கள் சிறிய விஷயங்களுக்காக எரிச்சல் அடையலாம் அல்லது பழைய விஷயங்களை கிளறலாம். இந்த வீட்டில் பழி போடும் விளையாட்டு, பிளேம் கேம் தொடங்கலாம். நீ அப்போது அப்படி செய்தாய், நீ நான் சொல்வதை கேட்பதில்லை. இன்று நீங்கள் எதிர்வினை ஆற்றக்கூடாது. தீப்பிடித்தால் நீங்கள் தண்ணீரா மாறிவிடுங்க. இன்னைக்கு விவாதத்துல வெற்றி பெற முயற்சிக்காதீர்கள். உறவில வெற்றி பெற முயற்சிக்கவும். இன்னைக்கு உங்க துணைக்கு உங்கள் ஆலோசனை தேவையில்லை. அவர்களுக்கு உங்களோட துணையும் சமூகமும் மட்டுமே தேவை. உறவில் இருப்பவர்களுக்கு ஐந்தாவது வீட்டுல கேது அமர்ந்திருக்கிறாரு. கேது பற்றின்மையின் கிரகம். இன்னைக்கு உங்களுடைய உறவில் அந்த கவர்ச்சி இல்லைன்னு உங்களுக்கு தோன்றலாம். உங்களுக்கு சலிப்பு உணரப்படலாம். ஆனால் இது நிரந்தரமானது அல்ல. இது இன்றைய கோச்சாரத்தின் தாக்கம் மட்டுமே. இந்த உணர்வின் அடிப்படையில் பிரிவது போன்ற எந்த பெரிய முடிவையும் எடுக்காதீர்கள். இன்னைக்கு உங்களோட துணைக்கு சற்று இடம் கொடுங்கள். நீங்களும் சற்று இடம் எடுத்துக் கொள்ளுங்கள். அதிகமாக ஒட்டிக்கொள்வது இன்னைக்கு சண்டைக்கு காரணமாக இருக்கலாம். மாணவர்களுக்கு இன்னைக்கு ஆழமான கற்றலுக்கான நாள், டீப் லேர்னிங். ஐந்தாவது வீட்டில் கேது மற்றும் ஒன்பதாவது வீட்டில் இராகு. நீங்கள் ஆழமாக செல்ல வேண்டிய ஒரு விஷயத்தை படிக்கிறீங்கன்னா, எடுத்துக்காட்டாக கோடிங், ஆராய்ச்சி, வரலாறு அல்லது ஜோதிடம், இன்னைக்கு ஒரு வரப்பிரசாதம். உங்கள் மனம் லேசர் போல கவனம் செலுத்தும். ஆனால் நீங்க மனப்பாடம் செய்ய முயற்சிக்கிறீங்கன்னா இன்னைக்கு சிரமம் இருக்கும். மனம் அடிக்கடி அலைப்பாயும். இராகு உங்களை சமூக ஊடகங்களில் மணிக்கணக்கில் வீணடிக்கச் செய்ய முடியும் என்பதால் இன்றைக்கு படிக்கும் பொழுது உங்கள் தொலைபேசியை மற்றொரு அறையில் வைக்கவும் என்று நான் பரிந்துரைக்கிறேன். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆறாவது வீட்டில சூரியன் இருப்பது உங்கள் நோய் எதிர்ப்பு சக்தியை மிகவும் வலுவாக வைத்திருக்கிறது. நீங்கள் சீக்கிரம் நோய்வாய்ப்பட மாட்டீர்கள். ஆனால் ஏழாவது வீட்டின் சந்திரன் மற்றும் விருச்சிக ராசியின் தாக்கம் கீழ் வயிறு மற்றும் சிறுநீரகங்கள் மீது படுகிறது.
இன்று தண்ணீர் குறைவாக குடிப்பதால் சிறுநீர் தொற்று அல்லது எரிச்சல் பிரச்சனை ஏற்படலாம். மேலும் கேது மற்றும் மூல நட்சத்திரம் பெரும்பாலும் தெரியாத கவலைகளை அன்னோன் ஆங்ஸைட்டி அளிக்கின்றன. இதனால் இரத்த அழுத்தம் ஏற்ற இறக்கம் காணும். நீங்கள் இரத்த அழுத்த நோயாளி என்றால் இன்று உங்கள் மருந்தை சரியான நேரத்தில் எடுத்துக்கொள்ளுங்கள் மற்றும் உப்பை குறைவாக சாப்பிடுங்கள். இன்றைய சுருக்கம் என்ன? இன்றைய நாள் வெளிப்புற இரைச்சல் மற்றும் உள் அமைதிக்கு இடையே சமநிலையை ஏற்படுத்துவதற்கானது. பிரபஞ்சம் உங்களை தூண்டும். மக்கள் உங்களை தூண்டுவார்கள். சூழ்நிலைகள் உங்களை தூண்டி உங்கள் கட்டுப்பாட்டை இழக்கச் செய்யும். ஆனா இன்றைய மகா தகவல் என்னவென்றால், மௌனம் இன்னைக்கு உங்கள் மிகப்பெரிய ஆயுதம். நிலைமை கையை மீறிச் செல்வதாக உங்களுக்கு தோன்றும் போதெல்லாம் அமைதியாகிவிடுங்கள். இன்று தர்க்கங்களால் அல்ல, பொறுமையால் போர்கள் வெல்லப்படும். நினைவில் கொள்ளுங்கள், மூல நட்சத்திரம் அழிவு மற்றும் படைப்பு இரண்டையும் குறிக்கிறது. உங்க கோபத்தால் உறவுகளை அழிக்கிறீர்களா? அல்லது உங்க பொறுமையால் ஒரு புதிய நம்பிக்கையை உருவாக்குகிறீர்களா என்பது உங்க கையில் தான் உள்ளது. இன்னைக்கு உங்கள் உள்ளுணர்வை நம்புங்கள். ஒரு வேலையை செய்ய மனம் ஒப்புக்கொள்ளவில்லைன்னா, தர்க்கம் எதுவாக இருந்தாலும் அதைச் செய்ய வேண்டாம். இப்பொழுது இன்றைய நாளை உங்களுக்கு சாதகமாக்கும் அந்த தெய்வீக பரிகாரங்களைப் பற்றி பேசுவோம். பாருங்கள், நம்மால் மழையை நிறுத்த முடியாது. ஆனால் குடையை திறக்க முடியும். இந்த பரிகாரங்கள் அந்த குடை போன்றது. பரிகாரம் எண் ஒன்று, மன அமைதி மற்றும் கேதுவின் அமைதிக்காக. இன்றைக்கு சந்திரன் கேதுவின் நட்சத்திரமான மூலத்தில் இருக்கிறாரு. கேதுவின் இஷ்ட தெய்வம் பகவான் கணேஷ். ஏன்? ஏன்னா செடு கேது தலையில்லாத ஒரு உடல் மற்றும் கணேஷ்ஜி புத்திக்கு அதிபதி. கேதுவின் திசையற்ற ஆற்றலுக்கு கணேஷ்ஜியால் மட்டுமே திசை கொடுக்க முடியும். இன்று மாலை இராகு காலம் முடிந்த பிறகு பகவான் கணேஷுக்கு இருபத்தொன்னு அருகம்புற்களை தூர்வா அர்ச்சனை செய்யுங்கள் மற்றும் சங்கடநாசன கணேச ஸ்தோத்திரம் பண்ணச்சு பாராயணம் செய்யுங்கள். பாராயணம் செய்ய முடியாவிட்டால் குறைந்தபட்சம் ஓம் கம் கணபதையே நமஹா மந்திரத்தை மூன்று மாலைகள் ஜபிக்கவும். இது உங்கள் உறவுகளில் நிலவும் கசப்பை இனிப்பாக மாற்றும். பரிகாரம் எண் இரண்டு, தன்னம்பிக்கை மற்றும் தொழிலுக்காக. சூரியன் உங்கள் ஆறாவது வீட்டில் இருக்கிறார். இந்த ஆற்றலை மேலும் அதிகரிக்க.